அன்பு தமிழ் சொந்தங்களை T two சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? பெற்றோர்களை எப்படி இருக்கிறீங்க? மக்களை எப்படி இருக்கிறீங்க? நான் வந்து இந்த வீடியோ மூலமா வந்து தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான வெகுமதியை பத்தி சொல்ல போறேன். வெகுமதி என்ன, கிஃப்ட்னே சொல்லலாம். மூவாயிரம் ரூபாய் வந்து ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மூணு திட்ட முத்தான மூணு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தமிழக மக்களின் சார்பாக நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அந்த முத்தான மூணு திட்டங்கள் என்ன, யார் யாருக்கெல்லாம் அந்த பணம் கிடைக்க போது, அந்த திட்டத்தோட பேர் என்ன அப்படிங்கிற பல டீடைல்ஸ் இந்த வீடியோல சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி T two சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, முத்தான மூன்று திட்டங்கள்ல வந்து நம்பர் ஒன்னு பாத்தீங்கன்னா, புதியமா புதுசா திருமணம் ஆயிருக்கீங்களா, புதிய ரேஷன் நீங்க பெற்றிருக்கிறீங்களா, நீ உங்களுக்கு வந்து கலைஞர் மகளிர் உதவித்தொகை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு. ஜூன் மாசம் ஒன்னாம் தேதியில இருந்தே வந்து இதுக்கான விண்ணப்பங்கள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. வட்ட வழங்க அலுவலகத்துல உடனடியா நீங்க பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. திருமண சான்றை வந்து நீங்க அதுல ஆட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா, குடும்ப ஆஹ் தலைவி, அந்த தலைவியோட வங்கி பாஸ் புத்தகத்தை நீங்க ஆட் பண்ணணும். அந்த வட்ட வழங்கல் அதிகாரிகிட்ட விண்ணப்பத்தை நீங்க கலைஞர் மகளிர் உதவி திட்டத்துக்கு நீங்க வாங்கும் போது அந்த விண்ணப்பத்தோட சேர்த்து இதையும் கொடுக்கணும். ஆதார் பான் எண்ணை வந்து லிங்க் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்ல, மொபைல் எண்ணையும் அந்த ஆதார் லிங்க் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டு சொல்லியிருக்கிறாங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா, தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக ஆஹ் தமிழ் வழியில படிச்சிருக்கிற மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அதாவது ராமாமிர்தம் அம்மையார் மூலமா அதாவது திருமணமான ஆக போறவங்களுக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்து கொடுத்திருந்தாங்க ஏடிஎம்கே பீரியட்ல. அதை வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு பதவி வந்து உடனே அந்த திட்டத்தை நிறுத்திட்டு அவங்க பேர்ல புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த புதுமை பெண் திட்டம் மூலமாக வாசம் வருஷம் வருஷம் உங்களுக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் அந்த மாணவிகளுக்கு கொடுக்காங்க. தமிழ் வழியில படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ணிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஒரே ஒரு குடும்பத்துல வந்து புதுமை பெண் திட்டம் மூலமா ராமாமிர்தம் அம்மையார் பேர்ல மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாயும், தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாயும், குடும்ப தலைவிக்குங்கிற பேர்ல மாசம் ஆயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இப்ப ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா ஏற்கனவே வந்து மகளிர் உரிமை திட்டம் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசமா ஓடிக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம கடந்த வருஷத்துல இருந்து தமிழ் பெண் அதாவது புதுமை பெண் திட்டத்துல கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து மாணவர்களுக்கும் இந்த அமௌண்ட் கொடுக்க அடிப்படையில ஒரு குடும்பத்துக்கு மூவாயிரம் ரூபாய் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால யாரும் மிஸ் பண்ணிடாம உடனடியா அதுக்கான ஆலோசனைகள் வந்து விஏஓ அதிகாரிகள்கிட்ட பெற்று வட்ட வழங்க அதிகாரிகள்கிட்ட நீங்க போய் டீட்டெயில்ஸ் கேட்டு அப்ளை பண்ணி மாசம் மூவாயிரம் ரூபாய் நீங்க வாங்கக்கூடிய திட்டத்தை முதலமைச்சர் கொடுத்ததை நீங்க வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். கண்டிப்பா அந்த குடும்பத்துல அத்தனை பேருக்குமே ஆதார் இருக்கணும், வங்கி பாஸ் புத்தகம் இருக்கணும். இன்னும் சொல்ல போனாக்கா வங்கி பாஸ்புக்கோட இணைச்ச அந்த லிங்க் பண்ண பான் கார்டு வித் மொபைல் நம்பரை நீங்க ஆட் பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த திட்டம் மூலமா நீங்க செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்க அடிப்படையில என் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த சூப்பர் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா உங்களுடைய உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கொஸ்டின் கேளுங்க, நான் கமெண்ட்ல ஆன்சர் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாருன்னாலும் சரி, மீண்டும் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் நானும் சொந்தமா ஆகிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற லிங்க் வந்து உடனடியாக வந்து உங்களுக்கு வந்து டிங் டாங் பெல் அடிக்கிற நண்பர்கள். புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.